ஒரு நிமிஷம் உங்கள் சிந்தனையை ஒரு ஆழ்ந்த பயணத்திற்கு கூட்டிகிட்டு போகலாமா?
நாம் எல்லாரும் தினமும் பார்க்கிற, தொடுற, உணர்ற இந்த உலகம், இதுல எது உண்மை, எது வெறும் தோற்றம்? நம் முன்னோர்கள், ஞானிகள், சித்தர்கள் காலம் காலமாக தேடிய ஒரு பெரிய கேள்விக்கு ஒரு சின்ன வரியில பதில் இருக்கு. அதுதான் உருவம் பொய், உயிர் மெய். கேட்கும்போது சாதாரணமாக தோன்றினாலும் இதுக்குள்ள ஆயிரம் பிரபஞ்ச ரகசியங்கள் புதைந்திருக்கு. இதைத்தான் நம்ம ஆன்மீகத்தோட ஆணிவேர்னு சொல்லலாம். உருவம் பொய், மாயையின் கோலம். <laughs> பாருங்க, இந்த உலகம், இதுல இருக்கிற நாம, நம்ம உடம்பு எல்லாமே ஒரு உருவம் தானே. ஒரு ஆரம்பமும் முடிவும் கொண்டது. நம்ம பிறந்தோம், வளர்ந்தோம், வயதாகிறோம். ஒரு நாள் இந்த உருவம் மாறி போகும். நம்ம வாங்கின கார், கட்டின வீடு, சேர்த்த சொத்து, ஏன் நம்ம மேல நம்ம பூசிக்கிட்ட அழகா கூட, இதெல்லாம் என்ன? ஒரு காலம் வரைக்கும் இருக்கும், அப்புறம் மாறிடும், அழிஞ்சிடும். இது ஒரு மாயையின் கோலம், ஒரு நிழல். காலையில தோன்றி மாலையில் மறையும் மேகம் போல, தண்ணில விழுந்த பிம்பம் போல. <laughs> நமக்கு பிடிச்ச உறவுகளோட உருவங்களும், நாம கொண்டாடும் வெற்றியின் அடையாளங்களும், நாம சேகரிச்ச செல்வத்தின் பிரதிமைகளும் எல்லாமே ஒரு கட்டத்துல மறையக்கூடியவை, நிலையற்றவை. அதனால்தான் ஞானிகள் சொன்னாங்க, உருவம் பொய். ஏன்னா அதுக்கு நிரந்தரம் இல்லை. அதுல ஒட்டிக்கிட்டா, மாறக்கூடிய விஷயத்துல மனம் மயங்கிட்டா ஏமாற்றமும் துக்கமும் தான் மிஞ்சும். உயிர்மெய், அழியாத ஜோதி. <laughs> சரி, அப்போ எதுதான் உண்மை, எது நிலையானது, எது அழிவில்லாதது? அதுதான் நமக்குள்ள இருக்கிற உயிர். இந்த உடம்புக்குள்ள, இந்த உருவத்துக்குள்ள ஒளிஞ்சிருக்கு ஒரு அழியாத ஜோதி. அதுக்கு உருவம் இல்லை, நிறம் இல்லை, மொழியும் இல்லை. அதுக்கு பிறப்புன்னு ஒண்ணு இல்லை, இறப்புன்னு ஒண்ணு இல்லை. அது காலம் கடந்தது. உங்க பேரு, உங்க அடையாளம், உங்க ஜாதி, மதம், தேசம், இதெல்லாம் இந்த உருவத்துக்கு நாம கொடுத்த அடையாளங்கள். ஆனா இந்த உருவத்துக்குள்ள இயக்குற அந்த உயிர், அது தூய்மையானது, மித்தியமானது, பிரபஞ்சத்தின் ஒரு சின்ன அம்சம். நாம் இறந்தாலும், இந்த உருவம் சிதைந்தாலும் அந்த உயிர் அடுத்த ஒரு பயணத்தை தொடங்கும். அது ஆற்றல் வடிவமானது, அழிவில்லாதது.
அதனால தான் ஞானிகள் சொன்னாங்க, உயிர் மெய், அதுதான் நிரந்தரம், வாழ்க்கையின் ரகசியம். <laughs> அப்போ இந்த உருவம் பொய், உயிர் மெய் நமக்கு என்ன கத்துக் கொடுக்குது? நம்ம வாழ்க்கையில வர கஷ்டங்கள், நஷ்டங்கள், சண்டை சச்சரவுகள், ஏன் நம்மை சுத்தி நடக்கிற பல விஷயங்கள் கூட ஒரு உருவத்தின் விளைவுகள் தான். அவை வந்து போகும். எல்லா கவலைகளையும் துக்கங்களையும் ஆசைகளையும் இந்த உருவ உலகத்தோடு மட்டுமே தொடர்பு படுத்தி பார்க்காமல் நமக்குள்ள இருக்கிற அந்த மெய்யான உயிரை உணர்ந்து வாழ பழகிக்கணும். நம்மக்கிட்ட இருக்கிற அன்பு, கருணை, அமைதி, சந்தோஷம், இதெல்லாம் இந்த உயிரோட வெளிப்பாடுகள். இவற்றை வளர்த்துக்கிட்டா உருவங்களின் போராட்டங்கள் நம்மை பாதிக்காது. <laughs> உங்ககிட்ட, எனக்குள்ள, எல்லா உயிரினங்களுக்குள்ளேயும் இருக்கிறது ஒரே உயிர்தான். இந்த உண்மையை உணர்ந்தா பேதம் மறைந்து அன்பு பெருகும். இதுதான் ஆன்மீகத்தோட உச்சம். <laughs> வாழ்க்கையின் ஒவ்வொரு கணத்தையும் இந்த தத்துவத்தோடு வாழ பழகும்போது வீண் கவலைகள் விலகி ஆழ்ந்த அமைதியும் நித்தியமான ஆனந்தமும் கிடைக்கும். சோ நண்பர்களே, உருவம் பொய், உயிர் மெய். இந்த உண்மையை உணர்ந்து உங்க வாழ்க்கைய ஆனந்தமா வாழுங்க. இந்த சிந்தனை உங்க மனசுல ஒரு சின்ன ஒளி ஏத்தி இருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. இந்த கருத்தை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த ஒரு ஆழமான சிந்தனையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.